இதுக்கு மேலே நம்ம வெயிட் பண்ண கூடாது. நாளைக்கு ஜிம்ல வச்சு லைலா கிட்ட நம்ம லவ் சொல்லிட்டு வேண்டியா. அவ கண்டிப்பா எனக்கு ஓகே சொல்லுவா. அவ சிரிச்சு பேசும்போதே தெரியுது அவளுக்கு என்னைய பிடிச்சிருக்குன்னு. அதனால கண்டிப்பா நாளைக்கு என் காதுல அவ காதுல விழுற மாதிரி சொல்லியே தீரணும். அவ வேற படிச்ச பொண்ணு, பட்ட பக்கல ஒரு பத்து பேருக்கு முன்னாடி ப்ரப்போஸ் பண்ணதே அவங்களுக்குலாம் பிடிக்குமோ? எப்படி சொல்றது? லைலா I love you. உனக்கு நான் கவிதை எல்லாம் சொல்லணும்னே கஷ்டப்பட்டு ராத்திரி ஃபுல்லா கையை கண் முழிச்சு யோசனை பண்ணி, ஆனா ஒரு கவிதைக்கே இன்னொரு கவிதை சொன்னா நல்லா இருக்காதுல, அதனாலதான் நானும் எழுதாம விட்டுட்டேன். என்னுடைய கனவையும் உன்னுடைய காதலையும் சேர்த்து நான் உனக்கு காதல் கணவனா மாறணும்னு ஆசைப்படுதேன். உனக்கு சம்மதமா? இப்படித்தான் நாளைக்கு அவளுக்கு நான் ப்ரப்போஸ் பண்ண போறேன். கண்டிப்பா என் ப்ரப்போஸ்ல அவளுக்கு பிடிச்சி போயிரும்ல, கண்டிப்பா எனக்கு ஓகே சொல்லுவா. அது என்ன அடுத்த நிமிஷத்துல எனக்கு அவளுக்கு கல்யாணம் தான். ஐயோ இந்த வசதி வாரா போலீங்க.
என்னது இது? நான் ரூமுக்குள்ள வரதுக்கு முன்னாடி ஏதோ உலக சத்தம் கேட்டுச்சு. இங்க வந்து பார்த்தா கோட்டை விட்டுக்கிட்டு நல்லா உறங்கிட்டு கிடக்காரு. ஏங்க ஏங்க என்னங்க,
என்ன எதுக்கு இப்படி தூங்குறவனே போட்டு இம்சை பண்ணிட்டு கிடக்க?
கொஞ்சம் நிமிர்ந்து என்னை தான் கொஞ்சம் பாருங்களேன்.
நிமிந்து பார்த்த மாட்டேன், என்ன வேற ஒரு மூஞ்சியா இருக்க போது? நேத்துக்கு இருந்த மூஞ்சி இன்னைக்கு இருந்த மூஞ்சி நாளைக்கு இருந்த மூஞ்சி ஒரே மூஞ்சி தானே இருக்க போது.
ஆமா ஆமா, எனக்கு ஒரு மூஞ்சி தான், உங்களுக்கு என்ன பல மூஞ்சியா?
பாரு, வெறுப்பேத்திட்டு இருக்காத, என்ன விஷயம்னு சொல்லு.
ம், ஏன் கொஞ்சம் நிமிர்ந்து என் மூஞ்சி தான் பாக்குறது? படுத்துட்டே கிடக்கீங்க. ஏன் உடம்புல சுத்தமா பவர் இல்லையா?
என்னது பவர் இல்லையா? யார பார்த்து என்ன வார்த்தை சொல்றவா?
என்னங்க என்னை பார்த்த உடனே அப்படி போயிட்டீங்க? என்ன பேசுறதுக்கு வார்த்தை வரலையா?
ஆமா, வார்த்தை வரல, வாந்தி தான் வருது. என்ன கண்டாவி ட்ரெஸ் இது? ஆ
ஏங்க இந்த ட்ரெஸ்க்கு என்ன குறைச்சல, நல்லா தானே இருக்கு.
என்ன குறைச்சலா? இந்த ட்ரெஸ்ஸ பார்த்த உடனே எனக்கு வருது எரிச்சல். உன் மனசுல என்ன பெரிய உலக அழகுன்னு நினைப்பு. இந்த மாதிரி துணி எல்லாம் உனக்கு எங்க இருந்து வந்துச்சு?
ஆ, பணம் கொடுத்தா கடையில இருந்து வரும். இந்த மாதிரி துணியெல்லாம் போட்டுக்கிட்டு ரோட்ல பொண்ணுங்க போச்சுன்னா ஆன வாயை பொளந்துக்கிட்டு பார்க்க தெரியுது. ஆனா கட்டின பொண்டாட்டி போட்டா மட்டும் கரிச்சு கரிச்சு கொட்டுறீங்க.
ரோட்ல போட்டுட்டு போறவங்க கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கும். ஆனா நீ போட்டா இது கண்டாவையில கிடக்கு. மனசுல பெரிய கோமரி நினைப்பு. ஏடி கருவாடு மீன் ஆகுமா?
ஆகாது,
கிழவி குமரி ஆக முடியுமா?
முடியாது.
நீயும் மத்த பொண்ணுங்க மாதிரி மாடல இருக்கவே முடியாது, ஆகவும் முடியாது. என்ன இருந்தாலும் நீ ஒரு கேள்வி கேள்வி கேள்வி.
ஓ, எனக்கு வர கோபத்துக்கு இவன் ஆளு தூக்கி போட்டு குமரன போல இருக்கு. நான் கிளவியா? இவன் என்ன பெரிய குமரன் மாதிரி பேசிட்டு போகுது. இதுக்கு மேல நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியாது. முடிஞ்சது இந்த பக்கத்து வீட்டுக்காரிக்கு இருக்கு. சண்டை வளைச்சி அவன் மான மரியாதை மண்டை உடைச்சி அவளை இந்த ஊரை விட்டு அனுப்பிச்சாதான் இந்த மனுஷனுக்கு நான் யாருன்னு புரியும். அப்பதான் வாய காய காலை சுருட்டிக்கிட்டு வாழை சுருட்டிக்கிட்டு இந்த வீட்டுல வாழுவான் இந்த மனுஷன். இல்லாட்டி என்னையெல்லாம் வாழ வெட்டி அனுப்பிச்சு விட்டுருவான் இந்த மனுஷன்.
அடி ஆத்தி, என்னால சுத்தமா முடியலையே. இந்த வீட்ல இதை செய்ய அதை செய்ய சொல்லி என்னை முழு நேரம் வேலைக்காரியாவே ஆக்கி விட்டாவளே. தும்காண்டி வயிறு நெக்லஸுக்கு ஆசைப்பட்டு இந்த வீட்ல இருக்கிற வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு ஒரு வேலைக்காரியாவே மாறி போயிட்டனே. என் அத்தைக்காரி வீட்ல இருக்கும்போது கூட நான் அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு வேலை செய்யற மாதிரி தானே சீனை போடுவேன். மத்ததெல்லாம் வந்து அந்த அம்மாவே செஞ்சு முடிச்சிடும். ஆனா இப்போ இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இதை செய்ய அதை செய்ய, அஞ்சு மணிக்கு எந்திரி, ஆறு மணிக்கு எந்திரி, பன்னெண்டு மணிக்கு எந்திரின்னு பாடா படுத்துறாவளே. முடியலப்பா சாமி. எங்க அப்பா என்னை எப்படி எல்லாம் பாத்துக்கிட்டாரு. கடைசியில நான் எப்படி இருந்தா இப்படி ஆகி போயிட்டேன். அப்பவே எங்க அப்பா சொன்னாரு, கல்யாணம் வேணா ஒண்ணு வேணா கட்டி இந்த தாலியை கழட்டி போட்டுட்டு வாமா, என் கூட கிளம்பி வாமா, நான் உன்னை பாத்துக்கிறேன்னு சொன்னாரு. அவர் பேச்சு கேட்காம நான் தான் பழி வாங்கணும் சொல்லி வாங்கணும்னு வந்து கடைசியில போய் சோழியே முடிச்சு பாச்சு. அத்தகாரியா அவ புள்ள மருமவனு ஆனந்தமா கிடக்காளுகோ. போத குறிக்கு இப்ப அந்த வீட்டுக்கு வர ஒரு புள்ள பிறக்க போகுது. ஆனா நான் இப்படி ஆயிட்டேனே.
தாத்தா வாடா மணி, வா வந்து உட்காரு. என்ன தாத்தா, என்ன விஷயம்? எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க? என்னன்னு தெரியலப்பா, மனசெல்லாம் ஒரே சங்கடமா இருக்கு. ஏன் தாத்தா அப்படி சொல்றீங்க? ஆமாப்பா மணி, உனக்கு நல்லபடியா கல்யாணம் முடிச்சா நம்ம குலதெய்வத்துக்கு வந்து மொட்டை போடுதுன்னு வேண்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு கோயில்ல வெறும் வேண்டுதலும் வச்சிருக்கேன். அதெல்லாம் செய்யாதனாலே என்னமோ தெரியல, மனசு ஒரே சங்கடமா இருக்கு. மொட்டை அடிச்சு போறீங்களா? முதல்ல அதை செய்யுங்க தாத்தா. நம்ம குடும்பத்திலே உங்களுக்கு மட்டும் தான் முடி இருக்கு பாத்துங்க. எனக்கு பெரிய பக்க யாருக்குமே முடியல, உங்களுக்கு மட்டும் முடி இருக்கிறது கொஞ்சம் புதுசால இருக்கு. நீங்க மட்டும் மொட்டை அடிச்சிட்டீங்க வச்சுங்க, நாம எல்லாரும் ஒரே எண்ணம் அப்புறம் ப்ரூவ் ஆயிடும்ல. ஏன்டா சொல்ல மாட்டேன், மொட்டை போடுதுன்னு நான் வேண்டிக்கிட்டது உண்மைதான். ஆனா எனக்கு மொட்டை போடுதுன்னு வேண்டிக்கல, உனக்கு மொட்டை போடுதுன்னு தான் வேண்டிக்கிட்டேன். எனக்கு எனக்கு மொட்டையா தாத்தா? ரொம்ப கத்தாதடா. மண்டையில முடி இருக்கிறவங்க கூட மொட்டை அடிக்கணும்னு சொன்னா வாய முடிட்டு தான் கிடப்பாவோ. ஆனா உன் மண்டையில ஒரே ஒரு சின்ன முடி கூட இல்ல. உனக்கு மொட்டை அடிக்கணும்னு சொன்ன ரொம்ப ரோசை போத்துக்கிட்டு வருதா? உனக்கு முடி வந்துச்சுன்னா நல்லபடியா கல்யாணம் முடி வாச்சுன்னா உனக்கு மொட்டை அடிக்கிறதா நான் வேண்டிக்கிட்டேன். ஆனா என்ன பண்றது, அன்னில இருந்து இன்னி வரைக்கும் உனக்கு ஒரு முடியும் முளைச்ச பாடா இல்ல. ஆயுசுக்கும் இனி மட்டும் முடியும் முளைக்க போறதும் இல்ல.
என்னது முடி முளைக்காதா?
மறி குழந்தை, நீயா நீ எப்போ இங்க வந்த?
மரியாதையா உண்மை சொல்லுங்க. தாத்தா வந்து என்ன உட்காந்துட்டு என்ன பேசிட்டு இருந்தீங்க?
அது தாத்தா கோயில்ல வேண்டுதல் வச்சிருக்காரா, அதெல்லாம் பண்ணி முடிக்கணும்னு சொன்னாரு.
இல்ல, என் காதுல முடியல ஊந்துச்சு. மரியாதையா முடிவை இப்ப சொல்ல போறீங்களா இல்லையா? என்ன பேசுற நீங்க?
ஏமா புது பண்ணே, என்ன புதுசுக்கார போட்டு இப்படி மிரட்டுற? இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்ல. அந்த காலத்துல எங்க வீட்டு பொம்பளைங்களா ஆம்பளைங்க முகத்தை நிமிந்து கூட பார்க்க மாட்டாவோ. ஏன் ஆம்பளைங்க எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாவோ. ஆனா இப்ப இருக்கிற பொண்ணுங்க வாடா போடா வாயா போயான்னு வாய்க்கு வந்தபடிலாம் பேசுறீங்க. கொஞ்சமாவது புருஷனுக்கு மரியாதை கொடுக்கலாம்ல. என்ன அவனை போட்டு ஒரே மிரட்டிட்டு கிடக்க? அது தாத்தா அப்படியே இருக்கு தாத்தா. ஏண்டா நீ என்னடா அதுக்கு மேல கிடக்க அப்படி பம்புற?
நான் மரியாதை கொடுக்கறதா இருக்கட்டும், மரியாதையா நீங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறீங்கன்னு முதல்ல அதை சொல்லுங்க.
எனக்கு மரியாதையா? என்னடா உன் பொண்ணுட்டு ஒரு மாதிரியா பேசுதா? ஐயோ மறி குழந்தை, நான் எல்லாம் அப்புறம் மாட்டிட்டு சொல்றேன், நீ பேசாம அமைதியா இரு.
இப்ப சொல்ல போறீங்களா இல்லையா?
ஆமா, இதுல மறைக்கிறதுக்கே பெரிய ரகசியம் ஒண்ணும் கிடையாது. என் பேரனுக்கு நல்லபடியா கல்யாணம் முடிச்சா குலதெய்வ கோயிலுக்கு வந்து மொட்டை அடிக்க தான் வேண்டிக்கிட்டேன். ஆனா என்ன பண்றது, கல்யாணம் முடிஞ்சிட்டு அவன் மண்டையில முடிதான் முளைக்கல.
நானும் இப்ப முளைக்கும் அப்ப முளைக்கும்னு பார்த்தேன். எவ்வளவோ என்ன அமேசான் காட்டுல இருந்து ஆப்பிரிக்கா காட்டுல இருந்து எண்ணெயெல்லாம் வர வச்சு தடவி பார்த்தோம். ஆனா என்ன பண்றது, எதுவும் நடக்கல. என் பிள்ளைங்களுக்கும் என் பேர பிள்ளைங்களுக்கும் மண்டையில முடியே இல்ல. என்ன செய்ய?
அப்போ இன்னும் எத்தனை ஆயுசுக்கு எடுத்தாலும் மண்டையில முடி முளைக்காது, அப்படித்தானே?
ஆமா, என்ன பண்றது, டாக்டர்கிட்டயும் போயாச்சு. அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. எவ்வளவோ பண்ணி பார்த்துட்டோம், ஒன்னும் முடி வந்த பாடா இல்ல. இதுக்கு மேல டோப்ப முடிதான் வைக்கணும்.
அப்ப எல்லாரும் சேர்ந்து மொத்தமா என்னை ஏமாத்திட்டீங்களா?
ஏமாத்துறதா? என்னம்மா சொல்ற?
கோயிலுக்கு வேண்டிக்கிட்டு மொட்டை அடிச்சிருக்கோம், மூணு மாசத்துல முடி முளைச்சிரும் சொல்லி பொய்ய சொல்லி என் கழுத்துல தாலி கட்டி என்னை ஏமாத்திட்டு இப்போ மண்டையில முடியே முளைக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. மொட்டை பையனா நீ? மொத்த பேரு சேர்ந்து என் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டீங்களே. முடியே முளைக்காத ஒரு மொட்டை பையனுக்கு என் கல்யாணம் பண்ணி வச்சு என் வாழ்க்கையை முடக்கி விட்டீங்க. எல்லாருமே சேர்ந்து என்னை நம்ப வச்சு ஏமாத்தி என் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டீங்களே. சை.
மறி குழந்தை, ஏண்டா என்னடா சொல்லிட்டு போற அந்த பொண்ணு? ஓ தாத்தா, நீ வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா? எதுக்கு நீ வாயை திறந்து இல்லாத போல பேசிட்டு கிடக்கு சொல்லு. ஏண்டா நான் என்னத்த தப்பா பேசிட்டேன்? நம்ம பேசிட்டு கிடக்கும்போது அந்த பொண்ணு வந்துச்சு, என்னத்த பேசுறீங்க என்னத்த பேசுறீங்கன்னு சொல்லிச்சு. சொன்னது ஒரு தப்பா? நீ சொன்னது தப்பு இல்ல, ஆனா எனக்கு முடியே முளைக்காதுன்னு ஒரு சொன்ன பத்தியா, அதுதான் ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு. ஏன்னா நான் அவகிட்ட பொய்ய சொல்லிதான் கல்யாணமே கட்டியிருக்கேன். அடப்பாவி, மொட்டை அடிச்சிருக்கேன், கொஞ்ச நாளே முடி முளைச்சிரும்னு நான் பொய்ய சொன்னேன். அதனாலதான் பொண்ணு பார்க்கும்போது பொய்ய சொல்லிதான் கல்யாணம் கட்டேன். இப்ப எனக்கு முடியே முளைக்காதுன்னு தெரிஞ்சு போச்சுல, அதை கதறிட்டு ஓடுறா. என்னது பொய்ய சொன்னியா? அட பாவி, டேய், ஒரு பொண்ணோட வாழ்க்கைய இப்படி ஒரு கேள்விக்குறியாக்கி வச்சிருக்கீங்க. ஏண்டா நீங்க தான் பொய் சொன்னீங்கன்னா அந்த பொண்ணுக்கும் அந்த பொண்ணு குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கும் மூளையே இல்லையா? அப்பன் புள்ளைன்னு அத்தனை பேருக்கும் மண்டையில முசியே இல்லாம கிடக்கு. அதை பார்த்து கூட நீங்க சொல்றதுலாம் பொய்ன்னு அவளுக்கு தெரியல. ஆமா இப்ப பேசு, நானே வாழ்க்கையே இன்னும் ஆரம்பிக்கல, அதுக்குள்ளார வாழாம போயிடுவா போல இருக்கு. பொய்யா சொல்லி பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு இவங்க என்ன பிடிச்சு கத்திட்டு போறான் பாரு. இருந்தாலும் வாழ்க்கைக்கு முடியும் முக்கியம், உண்மையான அன்பு தானே முக்கியம். அது எந்த பொண்ணு புரிஞ்சுக்கலையோ. புருஷங்காரன் முடி இருந்தா தான் அழகா இருப்பானு அப்ப நினைச்சிட்டு இருக்கா போல. அதனால தான் இப்படி அழுதுட்டு ஓடுதா போல. முதல்ல இவன் அப்பங்காரனுக்கு போன போட்டு பேசணும். இவன் பொய் சொன்னானா இல்ல அவனும் பொய் சொன்னானான்னு தெரியல. இந்த பொய்க்கு உடனே அவனா இருப்பானோ? இவனுக்கு தான் அறிவில்லைன்னு பார்த்தா அவனுக்கும் அறிவில்லை போல இருக்கு.
சப்பா என்ன வெயில், வியாட்டு போதுமா. ஆமா என்ன செய்ய, இருக்கு இருக்க வெயில் கூடிட்டே தான் போகுது. பட்டணத்துல தான் வெயில் பாடா படுத்துன்னு பார்த்தா இங்க கிராமத்துல கூட வெயில் போட்டு வறுத்து எடுக்குது பாத்துக்க. அப்பாவை உள்ள இருந்து டேபிள் ஃபேன் கொண்டாந்து வெளியே வைக்க சொல்லுவா, கொஞ்சம் வேக்காடு இல்லாம இருக்கும்ல. வேண்டாமா, அதை வேற எடுத்துட்டு வந்து இங்க வச்சுக்கிட்டு உள்ள கொண்டு போய் வச்சுக்கிட்டு அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் விடிய. இம்புட்டு மரம் கிடக்கு, ஒரு இலையாவது அசைதா பாருங்க. ஆமா என்ன பண்றது, மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம்னு போட்டிருக்காவோ. ஆனா மரம் வளர்த்து தான் கிடக்கும், மழை வந்த பாடா இல்லையே. இங்கே ஒரே வேக்காடு தான் பாத்துக்க. அதுக்கே வயக்காட்டுல வேலை முடிஞ்சிச்சுன்னா அப்பாவும் நானும் அங்க கொல்லியில கிடக்கல, அந்த வீட்லயே படுத்து கிடக்குவோம். உடம்பு வேற அசதியா கிடக்கும், எதுக்கு இங்க வந்துகிட்டு போயிட்டு கிடக்குறதுன்னு வயக்காட்டுல இருக்கிற வீட்லயே படுத்து தூங்கி அஞ்சுட்டு விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த ஊருக்கு வந்து வாசல்லையும் பெருக்கிவிட்டு சோறு கீறு ஆக்கி கொண்டுகிட்டு குளிச்சுட்டு போறோம், மறுபடியும் வயக்காட்டுக்கு போவோம். இப்படிதான் எங்க வேலை போயிட்டு கிடக்கு. நேரம் இருந்தா மட்டும்தான் இந்த வீட்டுக்கு வருவோம், இல்லாட்டி வயக்காட்டுலயே படுத்துடுவோம். அங்கே கொஞ்சம் வேக்காடு தெரியாது, சுத்தி வயல கிடக்கல, கொஞ்சம் சில்லுன்னு கிடக்கும். ஆ என்ன பூச்சி புழு ஏதாச்சும் வரும், கொஞ்சம் அதான் பொண்ணு பார்த்து பதமா இருக்கணும். எங்களுக்கு பழகிடுச்சானா ஒத்த பேனை வச்சுக்கிட்டு எப்படி இந்த வீட்டுல கிடக்கீங்களோ தெரிய மாட்டேங்குமா, ரொம்ப அனலாட்டு கிடக்கு.
இந்த பேனை காத்தா போட்டா மட்டும் காத்துல இருந்து சூடா காத்து வருது, அது உடம்புக்கு ஆக மாட்டேங்குது. நான் இந்த வீட்டுக்கு வந்தோம்னா அப்பா அந்த திண்ணில, நான் இந்த திண்ணில படுத்துக்குவோம். அதுவே இல்லைன்னா வயக்காட்டுல இருக்கிற வீட்டுல படுத்துக்கிடுவோம். எங்களுக்கு பேன்லாம் போட மாட்டோம் பாத்துக்க. ஏதோ நீங்க வந்திருக்கீங்க, உங்க அப்பா தொடச்சி தூசியெல்லாம் தட்டி வச்சிருக்காரு. ஏம்மா எங்களெல்லாம் வளர்க்கறதுக்கு நீங்க எம்பிட்டு பாடுபட்டிருப்பீங்க. ஆனா உங்களை பக்கத்துல இருந்து பாத்துக்கிறதுக்கு எங்களுக்கு பாக்கியை கொடுத்து வைக்கலையேம்மா. எங்களுக்கு என்ன நாங்க நல்லா தானே கிடக்கோம். நீ நல்லா இருந்தா அதுவே எங்களுக்கு போதும் பாத்திக்கிய. மாப்பிள்ளை ஒண்ணு நல்லா தானே பாத்துக்கிறாரு. அந்த மனுஷன் தங்கம்மா, தங்கம் வாங்கி கொடுக்கணுன்ற அவசியமே இல்லை பாத்துக்க. அவர் என்னை அந்த அளவுக்கு தாங்க தாங்க தாங்குறாரு. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் அப்படியே தான் கிடக்காரு. தெரியும்டி, பார்க்கும்போதே தெரியும்ல மனசாளுக்கு எப்படின்னு. பார்க்கும்போது பேசும்போது பழகும்போது தெரிஞ்சிடும். வாட்ட முன்னாடியே ஒரு விஷயம் சொல்லலான்னு பார்த்தேன். இந்த ஊர்ல இருந்து வந்திருக்கல, இங்க தான் கிடக்கு உங்க அண்ணன் வீடு, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வாயே. ஏம்மா போத நிப்பாட்டியா? யாருக்கு யார் அண்ணே? அண்ணன் மாதிரி ஒரு நாளும் அவங்க நடந்துக்கல, அன்பா ஒரு நாளும் போன போட்டு பேசல. அக்கறை இருந்தா அவங்கள வந்து பாக்கட்டும், நான் எதுக்கு போகணும்? அப்படி இல்ல சொல்லாத்தட்டி, வயசுல பெரியவன், உனக்குன்னு இருக்கிறது கூட பிறந்த ஒரு அண்ணன் தம்பி தானே. அவனை நீ போய் பாரு, அவன் பேசுதானோ பேசலையோ, நீ போய் பாரு. முடியாதம்மா, கூட பிறந்த தங்கச்சின்னு பொறுப்புன்னு நான் ஒருத்தி தானே கிடைக்க. எங்க ஊருக்கு வந்திருக்கன விஷயம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும்ல. ஓடி வந்து ஒரு எட்டு பாக்கிறதுல என்ன ஆயிட்டு போகுது? வந்தானா வரலையே. யாதோ என் புருஷன் நல்ல குணமா இருக்கிற வச்சு அண்ணன் தம்பி கூட வந்து இதை செய்யல அதை செய்யலன்னு குத்தி கட்டாம கிடக்காரு. ஆனா என் மாமியார் தான் அடிக்கடிக்கு பேசுவாங்க. ஆனா நான் அதை காதுல வாங்காம கண்டுக்காம இருந்துருவேன். ஆனா பாரு, பேருக்கு தான் அண்ணன், அப்படி ஒரு உறவே இல்லைன்னு ஆயிப்போச்சு. பெத்த அப்பா அம்மாவை தவிக்க விட்டுவிட்டு தனியா போய் இருக்கானே, என்னத்தை சொல்றது அவங்களெல்லாம் சொல்லு பாப்போம். அப்பா கூட இன்னும் வந்து பேசல தானே. எங்க கதை விட்டுட்டி, நாங்க போனதுக்கு அப்புறம் உனக்கு எல்லாம் நல்லது கெட்டது செய்யறதுக்கு அவனுக்கு தானே எல்லா உரிமையும் கிடக்கு. மண்ணங்கட்டி பாத்து பொறுமையா பேசுமா. என் புருஷ காதுல ஊந்துச்சு வச்சுக்க பொழந்துட்டுருவாரு பாத்துக்க. அண்ணன் வீட்டுக்கு போகணும்னு நீ சொன்னது அவர் காதுல ஊந்துச்சுன்னா அவர் என்னை எங்க இருந்து கூட்டிட்டே போயிடுவாரு. கேட்டி அவனுக்கு உன் மேல பாசம் இருக்கு உள்ளுக்குள்ள, ஆனா வெளியதான் காட்டிக்க மாட்டீங்க. என்ன செய்ய? அவளுக்கு வாச்சு பொண்டாட்டி அப்படி. உன் அன்னிக்காரி யாரு கூட பேசக்கூடாது செய்யக்கூடாது ஒண்டக்கூடாதுன்னு கிடக்கா. அவங்க அம்மா விட்டு அப்பா விட்டு சடத்தோடவே இருக்கணும்னு நினைக்கா. அதுக்கு என்ன செய்ய முடியும்? அவ சொல்றபடிதான் இவனும் ஆடிட்டு இருக்கா. ஒரு போன போட்டு என்ன மாதிரி அணி எப்படி இருக்க, பிள்ளைகளை எப்படி இருக்குன்னு வருஷத்துக்கு ஒரு முறையாச்சும் போன போட்டு கேட்கலாம்ல. அப்படி கேட்கறதுல என்ன ஆயிடுப்பது சொல்லு? பொண்டாட்டி சரியில்லாவே கூட இருக்கட்டும், அதுக்குன்னு கூட பிறந்த பொறுப்பு இல்லைன்னு ஆயிடுமா? சும்மா பேசாதுமா. எனக்கு ஆத்திரமா வருது பாத்துக்க. அமைதியா இருந்து சொல்லிவிட்டேன். அப்பா அம்மாவை அண்ணாதே தவிக்க விட்டுட்டு பொண்டாட்டி பிள்ளையோட போய் சந்தோஷமா இருந்தா நிம்மதியா இருந்துட முடியுமா? இந்த பாருமா, நாளை எங்கேயும் யாரையும் போய் பார்க்க மாட்டேன். வேணும்னா அவனே வந்து என்னைய பார்க்கட்டும். அப்படிதான் உங்களோட கொஞ்ச நாள் இருந்தா சந்தோஷமா இருக்கலாம் தான் என் பிள்ளைங்களை கூட்டிட்டு வந்திருக்கேன். சும்மா அவனை பத்தி பேசி சொல்லியே கொடுக்காதுமா. அதுக்கப்புறம் ஏன்டா இங்க வந்தனோன்னு ஆயிப்படும் பாத்துக்க. எனக்கு பேசாம அமைதி விட்டுரு. சரிம்மா, இதுக்கு மேல நான் எதுவும் பேசிக்கல விடு. அப்புறமாட்டி ஒன்னக்காரன் சொல்லுவாம்ல, தங்கச்சிக்காரி ஊர்ல இருந்து வந்திருக்கா, ஒரு வாழ் கூட என்னை வந்து பார்க்கல பாரு அப்படின்னு சொல்லி உன் மேல அவன் கோபப்படக்கூடாதுல்ல. அப்புறமாட்டிக்கு அதுக்காக தான் சொன்னேன். சரி விடு. மாப்பிள வாங்க மாப்பிள.
ஐயோ அத்தை, எதுக்காக எந்திரிக்கிறீங்க? நீங்க உட்காந்து பேசுங்க, நான் சும்மா காத்து வாங்கலாம் தான் வந்தேன்.
ஐயோ அதுல ஒண்ணு இல்ல மாப்பிள, நாங்க சும்மா தான் உட்காந்துட்டு பாத்தீங்க. நீங்க உட்காருங்க, நான் போய் உள்ள வரேன். ஃபேனை கொண்டு வந்து கனெக்ஷன் போட சொல்லுதேன், கொஞ்சம் காத்து வரும்ல.
அச்சோ, அம்மாவும் பொண்ணும் பேசிட்டு கிடக்கும்போது நான் குடுக்க வந்துட்டேனோ?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே, இந்த ஊருக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சுல, அதை யார் யாருக்கு கல்யாணம் முடிச்சிச்சு, யார் யாரு இந்த என்னென்ன கதை நடந்துச்சுன்னு கேட்டு தெரிஞ்சுட்டு கிடந்தேன். <laughs> நீங்க உட்காருங்க.
என்னமோ தெரியல ராணி, உங்க ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கிற மாதிரி இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கு. அங்கே இருக்கும்போது வேலை வேலைன்னு சொல்லி வேலைக்கே ஓடிக்கிட்டு கிடப்பேன். வீட்டுல இருந்தாலும் எப்படிதான் நேரம் போதுன்னே தெரியாது. நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பேசுனதும் கிடையாது இல்லையா? நம்ம வாழ்க்கையே எப்படியோ வேலை வேலைன்னு வேலையே போயிடுச்சு பத்திக்க. இப்ப எல்லாத்தையும் விட்டுவிட்டு ஏ இப்படி ஊர்ல வந்து இருக்கீல, இந்த ஊர்ல போற வருவங்களா எப்படி இருக்கீங்க எப்படி இருக்கீங்க நம்மளை பார்த்து கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முன்ன பின்ன இவங்களெல்லாம் எனக்கு தெரிய கூட தெரியாது. ஆனா வெளியே வந்து நின்னாலே போதும், எப்போ வந்தீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேட்கறாவோ. நானும் பதில் சொல்லிவிட்டு அமைதியா விட்டுறேன். ஆனா அவங்க யாருன்னு எனக்கு தெரியல பாத்துக்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் மனசு இப்பதான் நிம்மதியா இருக்கு. இப்பதான் புரியுது, பிள்ளைகளுக்கெல்லாம் லீவ் விட்டோன்னே பொண்டாட்டி பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு வருஷத்துக்கு ஒரு முறையாச்சும் அவன் அவன் ஊரை சுத்தி பார்க்க போயிடுறான். ஏன்னு இப்பதானே புரியுது. வேலை வேலைன்னு வேலைக்கே போயிருந்து அதுல போய் மண்டெல்லாம் சூடாகி போகுது. இப்படி அடிக்கடிக்கு வெளியே போயிட்டு வந்தாதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு.
இதுக்கு தான் சொல்லுவேன் அடிக்கடிக்கு ஊருக்கு வாங்க வாங்கன்னு. எங்களை கொண்டாந்து விட்டுவிட்டு ஒரே நாள் நீங்களும் ஓடி போயிடுவீங்க. இப்ப புரியுதா எங்க ஊரோட அருமை?
ஆ புரியுது புரியுது. போத குறைக்கு என் மாமியார் வேற ஆடு கோழி மாடுன்னு மணிக்கணக்குல சோத்தாக்கி குவிச்சிட்டே கிடக்காங்க. நானும் சாப்பிட்டு சாப்பிட்டு இன்னும் ரெண்டு சுத்தி ஏறி போயிடுவோம் போல இருக்கே.
சும்மா இருக்க, அதெல்லாம் ஒண்ணும் ஏற மாட்டீங்க, உட்காருங்க.
இந்தா சாப்பிட்டது வயிறு முட்டை கிடக்கு. நான் அப்படி வரைக்கும் வாக்கிங் போயிட்டு வாரேன். நீங்க ஏன் உங்க அம்மா அந்த உடனே பேசிட்டு இரு. வந்து உட்காந்து அப்புறம் நாம பேசுவோம்.
சரிக்கே, பார்த்து பத்திரம், ரொம்ப தூரம் போகாதீங்க, இங்கனே இருக்க.
ஆ சரி சரி.